வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதான்பா. ஸோ நம்ம கொடுத்த கெஸ்ஸிங் ஆறாம் தேதி கெஸ்ஸிங் வந்து உள்ளால நம்ம உள் நம்பராக போயிடுச்சாம்பா. ஸோ நூற்றி முப்பத்தி ஏழுலாம் கொடுத்துருக்கோம். ஸோ உள்ளால அடிச்சிட்டாங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நூற்றி முப்பத்தி ஏழு கொடுத்துருக்கோம், ஒன்று மூணு கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே ஃபுல்லாக ஃபுல் ரிசல்ட்டில் வந்துருச்சு நம்ப. ஸோ ஃபுல் ரிசல்ட்டு ஸோ ஃபுல்லாகவே உள்ளே வந்துருச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஏபிலாம் உள்ளாலே போயிடுச்சு நம்ப. ஸோ வெற்றி மிஸ்ஸு தான். ஸோ ஏழாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். ஸோ நம்ம எடுத்துருக்கக்கூடிய கெஸ்ஸிங் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. கேஎல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஎல் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரையும் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ரெண்டு ஐம்பது வரையும் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஹாஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பா. ஸோ கரெக்டாக கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நம்பிக்கையான நண்பரும்பா. ஸோ ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ சூப்பராக வின்னிங் பணமெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு கொடுத்துருவாங்க. ஸோ ப புக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து பார்க்குற நண்பர்கள் நம்பர் சேவ் பண்ணி வச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு. ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் நாலு ஜீரோ அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் ரெண்டு ஒன்று அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் ஒம்பது ஆறு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ நம்பர்ஸ் படி நானூற்றி இருபத்தி ஒம்பது, நானூற்றி பதினாறு, நானூற்றி நாற்பத்தி மூணு, நானூற்றி முப்பத்தி ஒன்று, நானூற்றி எட்டு, நானூற்றி ஒன்று அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இங்கே வந்து நம்ம கொடுத்தது இது ஒரு கணிப்பு. ஸோ இங்கே ஒரு கணிப்பு, ரெண்டு கணிப்பில் கொடுக்குறோம் கெஸ்ஸிங்க. ஸோ இங்கே ஸோ ஆல் போர்டில் நாலு ஜீரோ அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டில் நாலு ஜீரோ. ஸோ இது வந்து ஏ போர்ட்லேயே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்பா. ஸோ ஆல் போர்டில் நாலு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நாலு நம்பர்ஸில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம்ப்பா. ஸோ தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, எழுநூற்றி பதினாறு, ஜீரோ நாற்பது, நானூற்றி நாற்பது அப்படின்னு கிடைக்கிது. ஸோ இதில் ஏபி தொண்ணூத்தெட்டு எழுபத்தொன்று ஜீரோ நாலு நாற்பத்தி நாலு அப்படின்னு ஏபி, ஏசி தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி ஆறு டபுள் ஜீரோ நாற்பது அப்படின்னு கிடைக்குதாம்பா. ஓகேம்பா. ஸோ இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கலாம்பா. ஸோ நாற்பது நாற்பது கிடைக்கிது. ஓகேம்பா.
ஸோ ஆல் போர்டில் நாலு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஏ போர்டும்பா. ஸோ ஏ போர்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாலு ஜீரோ. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறம்பா, எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், சியோ.